எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல அதை பற்றி கவலையே அவர் எந்த இடத்த பார்க்கிறாரோ அங்கே தான் வைக்க ஏழு ஒன்பது பதினொன்று இந்த முக்கியமான வீடுகளை குரு பார்வை வந்து இது பதினெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்கும் எனக்கெல்லாம் கல்யாணம் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினச்ச பெண்கள் ஆண்களுக்கு திருமணம் வந்து இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்கும் அந்த மாற்றங்களை குரு பகவான் ஏற்படுத்துவார் அவர் தனகாரகம் அதே மாதிரி குலதெய்வம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதிரி காலகட்டங்கள் மேஷராசிக்கு கொஞ்சம் லைட்டாக ஒரு டவுட் வரும் தான் செய்கிற வேலை கரெக்டாக தான் எடுக்கிற முடிவு கரெக்டாக டவுட் வரும் அது தேவையில்லை குருடைய பார்வை லாபஸ்தானத்தில் விழுது அப்படின்னாலே வர வருமானத்துல மிக பெரிய அளவுல மாற்றங்கள் பக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியே சுர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம்பதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேச போறது புதிய தொகுப்பு புதிய சீரியஸ் நியூ சீரியஸ் அதாவது பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மேஷத்திற்கு மூன்றில் குரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தைரிய ஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய குரு என்ன செய்கிறார் என்ன செய்ய போகிறார் என்ன செஞ்சு கொண்டிருக்கார் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினோராம் தேதி நடந்த குரு பயிற்சி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு குரு பகவானுடைய ஒரு ஒரு தைரியஸ்தானத்தில் பாக்யாதிபதி வந்து உட்காரக்கூடிய வந்து உட்கார்ந்து அந்த தைரியஸ்தானத்திலேருந்து அந்த பாக்யஸ்தானத்தையே பார்க்கக்கூடிய ஒரு யோகம் இது அப்படியே ஒரு சாதாரணமான ஒரு போக்கை நம்ம கடந்து போக முடியாது மேஷம் காலபுருஷனுடைய முதல் வீடு மேஷத்திற்கு வந்து பல விஷயங்கள் உலகத்தில் இல்லாத ரகசியங்கள்லாம் மேஷத்திற்கு இருக்குது உலகத்தில் கட்டுக்கடங்காத சில விஷயங்கள் மேஷராசியினருடைய குணாதிசயத்துல இருக்கு மேஷத்திற்கு மூன்றாம் இடத்துல வரக்கூடிய குரு பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு மிதுனத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு இப்போ வந்து அதிசாரம் பெற்று அது வேற விஷயம் பட் குரு மூன்றில் வந்து உட்காரக்கூடிய அந்த மேஷத்திற்கு உட்காரது மட்டும் இல்ல குருக்கு அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகள் உண்டு தன்னுடைய அஞ்சாம் பார்வையால மேஷத்துடைய ஏழாம் வீட்டையும் தன்னுடைய ஏழாம் பார்வையால மேஷத்துடைய ஒன்பதாம் வீட்டையும் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் மேஷத்துடைய பதினோராம் வீட்டையும் பார்க்கிறார் மேஷத்துடைய ஏழு ஒன்பது பதினொன்று இந்த வீடுகளை பார்க்கிறார் இதில் என்ன விசேஷம் குரு பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல கவலை இல்லை அவர் எந்த இடத்த பார்க்கிறாரோ அங்கதான் ஸ்பெஷல் குரு பகவான் தன்னுடைய சொந்த வீடான தனுசுவை அது மேஷத்துக்கு பாக்யஸ்தானம் மூலத்திரிகோண ஸ்தானம் அந்த இடத்த சப்தம பார்வை இந்த சம சப்தம பார்வையால் பார்க்கக்கூடிய குருனால் டெக்னிக்கலி என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா எத்தனையோ பல மடங்கு இருக்குது மேஷத்திற்கு ஏழரை சனி ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருக்கு இந்த நேரத்தில் ஏழு ஒன்பது பதினொன்று இந்த முக்கியமான வீடுகளை குரு பார்வை வந்து விடுது இது பதினெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்குது ஒன்று பதினெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்குது ஒரு பக்கம் எந்த நேரத்தில் ஏழரை சனி நேரத்தில் நடக்குது அதுதான் இன்னொரு பக்கம் ஏழாம் வீட்டில் பார்க்கக்கூடிய குரு பார்வையினால அஞ்சாம் பார்வையினால ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய குருனால எத்தனை எத்தனை ஆண்டுகளாக இருக்கக்கூடிய திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்காது இவங்க எனக்கெல்லாம் கல்யாணம் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்ச பெண்கள் ஆண்களுக்கு திருமணம் வந்து இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதே மாதிரி குருவுடைய சமசப்தமாக பார்வையினால பாக்யஸ்தானம் இந்த பாக்யஸ்தானத்தை அதே மாதிரி குருவுடைய ஐந்தாம் பார்வையால் இந்த ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கூட்டுத் தொழில்கள்னு சொல்கிறோம் இந்த பார்ட்னர்ஷிப் ஃபோர்ஸ் மேஷத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுடைய பார்ட்னர்ஷிப் ஃபோம்ஸ் பார்ட்னர்ஷிப் ரிலேஷன்ஸ் எல்லாம் பல மடங்கு நல்லபடியாக உயரும் அடுத்தபடியாக அவருடைய செவன்த் பார்வை ஏழாம் பார்வையால் உங்களுடைய ஒன்பதாம் வீடு மூலத்திரிகோண ஸ்தானத்தை பார்க்கும் போது பாக்யஸ்தானம்னு சொல்கிறோம் பதினெட்டு ஆண்டுக்கு பிறகு உங்கள் பாக்யஸ்தானத்தை மேலே உங்கள் பாக்யாதிபதியே பார்க்குற இது வந்து ஒரு ரேர் அக்கேஷன் இது மேஷத்துக்கு இந்த ஒரு மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் சொல்கிறோம் ஏழரசனியுடைய தாக்குதல்னா பல மடங்கு அதாவது மறையக்கூடிய பல மடங்கு வந்து குரு பகவான் வந்து அதை வந்து ஒடுக்கிடுவார் இந்த குருவுடைய பார்வைக்கு அவ்வளோ சக்தி அவ்வளோ தெம்பு வந்து இருக்குது அந்த பார்வையினால அந்த பாகிஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருனால் எண்ணற்ற பயன்கள் இருக்குது இப்போ ஏழாம் வீட்டை குரு பார்க்கறதுனால மனம் முடிக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம பற்றி சொன்னோம் அதாவது வசதியான பெண்ணை மனம் முடிப்பது அதெல்லாம் சொன்னோம் அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால பண சேர்க்கை பொருளாதார நிலைமை அப்படின்னு சொல்றோம் ஓவராலா அதாவது ஒருத்தர் ஒரு குடும்பம் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துல குடும்பம் நடத்துறாங்கன்னு சொன்னால் அஞ்சு லட்சம் அந்த குடும்பத்துக்கு வருமானம் வந்தால் அந்த குடும்பத்துடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்கணும் அந்த மாற்றங்களை குரு பகவான் ஏற்படுத்துவார் அவர் தன பொதுவாகவே குரு பார்வை பாக்யஸ்தானத்தில் விழுந்தாலே உத்தர பாக்கியம் பொருளாதார நிலை அதே மாதிரி சமுதாயத்தில் வந்து அந்தஸ்து கௌரவம் கல்வியினுடைய மேன்மை வெளிநாடு தொடர்புகள் பூர்வ புண்ணிய விஷயங்கள் அதே மாதிரி குலதெய்வம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதிரி காலகட்டங்களில் அமையும் பொதுவாகவே குரு எங்கெங்க சம்பந்தப்படுறாரோ அந்த இடத்துல சுபிட்சங்கள் பெருகும் குரு பார்வை விழுந்தாலே பண வரவு அப்படிங்கிறது தன்னாலேயே வர மாதிரியான சூழ்நிலைகள் அமையும் இன்னொரு முக்கியமான தகவல் குரு பார்வைக்கு தான் பலம் குரு உண்மையை போனால் தான் இருக்கிற வீட்டை கெடுத்துருவது இது இதுக்கும் விதிவிலக்குகள் இருக்கு பொதுவாக குரு இருக்கின்ற இடத்தை கெடுத்துடுவார் தைரியஸ்தான குரு உட்கார்ந்து போது கொஞ்சம் மேஷ ராசிக்கு கொஞ்சம் முடிவு டவுட் வரும் அது குரு கரெக்டா ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான சூட்சமங்கள்ல குரு வந்து ஒரு ஜாதகத்துல லக்னத்தையே குரு பார்க்கிறாருன்னு வச்சுங்க அல்லது வந்து ராசியில குரு உட்கார்ந்து இருக்காருன்னு இதெல்லாம் மிகப்பெரிய யோகம் ராசியை குரு பார்ப்பதும் ராசியில குரு அமர்ந்து சந்திரனோடு சேர்ந்து இருப்பதும் லக்னத்தை குரு பார்வை விழுவதும் இதெல்லாம் எப்பேற்பட்ட பன்னெண்டு லக்னங்களுக்குமே நல்லதுதான் ஈவன் ரிஷபம் துலாம் லக்னங்களுக்கு கூட குரு லக்னத்தை பார்த்தால் அந்த மனிதன் கண்டிப்பாக அவர் மனசுல ஆள் மனசுல நியாயம் நேர்மை தர்மம் இதெல்லாம் இருக்கும் ஆனால் லக்னத்தில் குரு இருந்தால் சுய முடிவு எடுக்கிறதுல தடுமாற்றம் இருக்கும் எடுத்த முடிவு மேல குழப்பங்கள் இருக்கும் கொஞ்சம் நிதானம் இல்லாத போக்குகள் இருக்கும் லக்னத்தில் குரு இருந்தால் அஞ்சு ஏழு ஒன்பதாம் வீடுகளை பார்ப்பது சுபத்துவம் ஆனால் லக்னத்தில் குரு இருந்தால் உடம்பு படுத்துறது அதாவது கொஞ்சம் வியாதிகளை கொடுக்கறது இதெல்லாம் இருக்கும் குரு தான் இருக்கக்கூடிய வீட்டை கெடுப்பார் என்ற முறையில் ஆத்ம பலம் என்பது சற்று தடுமாற்றம் அடையும் குறையாது தடுமாற்றம் அடையும் தைரியஸ்தானத்தில் குரு உட்கார்ந்துருக்கார் மேஷத்துக்கு அப்படின்னா இளைய சகோதரர்களுக்கு கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா ரொம்ப உண்மையாகவே நம்ம கேர் பண்ணணும் இந்த காலகட்டத்தில் சாதாரணமாகவே அவங்க ஜாதகம் வீக்காக இருக்குது இந்த மாதிரி உங்களுக்கு கோச்சார ரீதியாக அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குன்னா கொஞ்சம் உடனே நம்ம கேர் பண்ணணும் இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவினால் தைரியமான ஒரு சூழ்நிலை இருக்கும் அதே மாதிரி எதிரிகளை வெல்லக்கூடிய யோகம் இருக்கும் அதே மாதிரி துடிச்சலான செயல்பாடுகள் இருக்கும் எந்த இது யார் எப்படி போனாலும் நீங்கள் நல்லதை மட்டுமே யோசிச்சு நல்லதை மட்டுமே செய்வீங்க இந்த தைரிய ஸ்தானத்தில் இருக்கிற குரு மூலியமாக அதே மாதிரி குருவுடைய ஒன்பதாம் பார்வை என்பது மேஷத்துடைய பதினோராம் வீட்டில் விழுகிறது லாபஸ்தானத்தில் விழுது குருடைய பார்வை லாபஸ்தானத்தில் விழுது அப்படின்னாலே வர வருமானத்தில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மேஷராசி ஏடரசனியில் இருந்தாலும் கூட தற்சமயம் குரு பயிற்சியினால் மே பதினோராம் தேதிக்கு அப்புறமேல இந்த மேஷராசிக்கு திருமணமாக இருக்கட்டும் அல்லது பண வரவு ஒட்டுமொத்த சமுதாயத்தில் கௌரவம் நல்ல வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும் இல்லை பொருளாதார நிலையில மிகப்பெரிய அளவில் சேஞ்சஸ் ஆக இருக்கட்டும் இதெல்லாம் இந்த குரு எயிட்டீன் இயர்ஸுக்கு அப்புறம் ஏற்படுத்துவார் இதுல கருத்து இருக்க முடியாது நாம் சொல்லக்கூடியதெல்லாம் பொது பலன்கள் தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறத வச்சு உங்க ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல காமிச்சிங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும் அதை வச்சு துல்லியமா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தைரியமாக சொல்ல முடியும் ஒட்டு மொத்தத்தில் இந்த மூன்றில் இருக்கக்கூடிய குரு மேஷத்துடைய ஏழு ஒன்பது பதினோராம் வீட்டை பார்ப்பது என்பது ஒரு அசாதாரண சூழ்நிலை ஒரு அசாதாரண பாசிட்டிவான சூழ்நிலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் அன்யூஷுவலி ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லணும் அந்த மாதிரி நிலைமையில தான் மேஷம் வந்து இருக்காங்க அடுத்த வருங்காலம் வந்து மேஷத்திற்கு வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னா கூட அது கரெக்டாக தான் ஃபிட் ஆகும் மேஷத்திற்கு என்னெல்லாம் இது வரைக்கும் ப்ராப்ளமாட்டிக்காக நடக்க முடியாம நெகட்டிவாக இருந்த அத்தனை விஷயங்களும் இந்த குருவுடைய ஸ்ட்ரென்த் அவருடைய சக்தினால அவருடைய பார்வைனால கம்ப்ளீட் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இருக்க முடியாது ஒட்டு மொத்தத்தில் குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதினெட்டுலேருந்து இருந்து டிசம்பர் மூன்று வரைக்கும் முக்கிய முடிவுகளை மேஷராசி என்பர்கள் கொஞ்சம் தள்ளி போடலாம் இச்சப்படி எல்லாமே கரெக்டாக இருக்கும் ஆக இந்த எபிசோட் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம் அடுத்து வரும் வேறொரு நிகழ்ச்சியில் மறுபடி உங்களை எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்